இது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் லேட்டஸ்ட் வண்டி. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு முப்பத்தி மூணாயிரம் ஓடி இருக்கு. ஒரு பிளாக் விரும்புறவங்களுக்கு அருமையான வண்டி. டூ தௌசண்ட் நைன்டீன் மாடல், ஒரே ஓனர், பேனரோமிக் சன்ரூஃப் வந்துடும் இதில். இது ஒரு டூ தௌசண்ட் நைன்டீன் மாடல், ஒரே ஓனர் வண்டி, டீசல் ஜிடி. இது ஒரு two thousand twenty twenty model. Service பண்ண பில் எல்லாமே கையில் இருக்கு. சன்ரூஃப் வர மாடலுங்க. வெறும் இருபதாயிரம் ஓடி இருக்கு. வணக்கங்கண்ணா, நம்ம ரூட் தேர்ட்டி த்ரீ கார்ஸ்லேருந்து அர்ஜுன் பேசுகிறேன். நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரமூர்த்தி மால்ட்ட லொக்கேட் ஆயிருக்குதுங்க. பெருந்தர் ரோட்டில் மெயின் ரோட்லேயே இருந்து லெஃப்ட் சைட்லேயே ஈஸ்வரமூர்த்தி மால் லெஃப்ட் சைட்லேயே லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ நம்ம போன வீடியோவில் பார்த்ததெல்லாம் பார்த்தி பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் செக்மெண்ட் வண்டி பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் வந்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றரை லட்ச ரூபா ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட்லேருந்து மாருதி ஸ்விஃப்ட், ஜாஸ், டபிள்யூஆர்வி எல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா வண்டி எல்லாமே போட்டிருப்போம். மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீமியம் செக்மெண்ட்டுக்கு போன ப்ரீமியம் வண்டி பார்க்குறவங்க போன செக்மெண்ட்டில் போட்டு எல்லா வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியமில் வால்வோ வரைக்கும் எல்லாமே அதில் கவர் பண்ணியிருப்போம். இதில் வந்து உங்களுக்கு ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட்லேருந்து பட்ஜெட் செக்மெண்ட் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே ஒரு five five lakhs five point five லேக்ஸில் இருக்க எல்லா வண்டிகள் போட்டிருப்போம். ஃபர்தராக வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் வந்து நம்ம எல்லா வண்டிக்குமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மோஸ்ட் ஆஃப் நம்ம வெஹிக்கிள் எல்லாமே பேங்க் லோன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் ப்ரைவேட் ஃபைனான்ஸும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து வெஹிக்கிள் என்ன வெஹிக்கிள் கேட்குறாங்களோ அது வித்தின் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்லேயே நம்ம வெஹிக்கிள் அந்த என்ன வெஹிக்கிள் கேட்குறாங்களோ அது கம்பல்சரி நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி வந்து லிமிடெட் வெஹிக்கிள்ஸ் இந்த வெஹிக்கிள் தான் வேணும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் செக்மெண்ட் வெஹிக்கிள் வேணாலும் நம்மகிட்ட எல்லா வெஹிக்கிளுமே இருக்குது. வெஹிக்கிள் நம்மகிட்ட இது மட்டும் இல்லை, அபோட் எபோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மகிட்ட ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் வெஹிக்கிள்ஸ் இப்போ எல்லாமே இருக்குது. வீடியோவில் மோஸ்ட் ஆஃப் வந்து எல்லாமே கவர் பண்ணியிருப்போம். மேற்கொண்டு வந்து வெஹிக்கிள் இந்த வெஹிக்கிள் வேணுங்கிறவங்க தாராளமாக என் நம்பர் கூப்பிட்டா நான் எனி டைம் வந்து உங்களுக்கு என்ன வெஹிக்கிள் வேணாலும் உங்களுக்கு நான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ. இது ஒரு two thousand seven model, second owner. Kilometre வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ஓடி இருக்குது. டயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு உங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் கேட்குதுங்க. ஒரு ஒன் எயிட்டி ஃபைவ் இந்த மாதிரி ஃபைனல் கொடுக்கலாம். Maruti Ignis two thousand eighteen model. இது வந்து ஒரே ஓனர். இது ஒரு டெல்டா வேரியண்ட்டில் அலாய் வீல் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெரி லோ கிலோமீட்டர், வெறும் இருபதாயிரம் ஓடி இருக்குது. Proper company service record. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் ரூபா கேட்குறாங்க. ஒரு அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் அந்த மாதிரி ஃபைனல் கொடுக்கலாம். பேங்க் லோன் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு உங்களுக்கு ஒரு நாலே கால் ரூபா அந்த வரைக்கும் பண்ணலாங்க. அப்புறம் பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா டபிள்யூஆர்வி. இது ஒரு diesel variant, two thousand seventeen model, V X sunroof வர மாடலுங்க. இது வந்து கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது ஓடி இருக்குது. Proper company service record. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அறுபது கேட்குது. ஒரு ஏழு நாற்பது அந்த மாதிரி கொடுக்கலாம். சன்ரூஃப் டீசல் மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப் டு ஒரு டுவெண்ட்டி வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஏ டு ஜெட் எல்லாமே ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்க வெஹிக்கிள். coimbatore ரிஜிஸ்டர்ட், ஒரே ஓனர் வண்டிங்க. அப்புறம் பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியோட ஃபேவரட் மாருதி எயிட் ஹண்ட்ரட். இது ஒரு டூ தௌசண்ட் லெவல் மாடல், ஒரு செகண்ட் ஓனர் வண்டிங்க. இது கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தையாயிரம் ஓடி இருக்குது. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபத்தஞ்சு கேட்குது. ப்ரைஸ் ஃபிக்ஸர் இல்லை, நேரில் வரவங்களுக்கு ஒரு சின்ன நெகோஷியல் பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா பொலிரோ. இது ஒரு two thousand twenty twenty model, latest B S six variant.
ஒரே ஓனர் வண்டிங்க. இது ஒரு மேட்டூர் மேட்டூர் register T N ninety three. இது கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் ஓடி இருக்குது. டயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப் டு ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு தொண்ணூறு கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை. இது ஒரு பார்க் அண்ட் சேலில் இருக்க கஸ்டமர் வெஹிக்கிள். ப்ரைஸ் வந்து நேரில் வரவங்களுக்கு கம்பல்சரி நெகோஷியல் பண்ணி பண்ணி கொடுக்கலாம். இப்போ நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai Verna two thousand twelve model. இது ஒரு single owner, six airbag A B S alloy wheel வர வேரியண்ட்டுங்க. S X optional. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் ரூபா கேட்குறாங்க. இதில் வெஹிக்கிளில் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு seventy eighty thousand service bill பண்ணது. பில் வந்து அப் டு டேட் இருக்குது. எல்லாமே வந்து சர்வீஸ் பண்ண பில் எல்லாமே கையில் இருக்குது. இது ஒரு டைரக்ட் கஸ்டமர் ஆர்சி ஓனர் வண்டி. இது நம்ம ஒரு ஃபோர் சிக்ஸ்டி அந்த மாதிரி ஃபைனல் கொடுக்கலாம். இப்போ நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோ. இது ஒரு டீசல் ஜிடி. உங்களுக்கு வந்து ஹூடு வந்து ஹூட் பானட் போட்டிருக்காங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரரூவா கேட்குது. பதிமூணு ரெண்டு ஓனர், தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி ரெக்கார்டு தான் இதுவும். ரெக்கார்டு ரெக்கார்டில் இருக்க வெஹிக்கிள். இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து நாலு நாற்பது கேட்குது. ஒரு நாலே கால் ரூபா அந்த மாதிரி கொடுக்கலாம். டீசல் ஜிடி மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு இருபது வரைக்கும் எதிர்பார்க்கலாம். பேங்க் லோன் ஒரு two to two point five bank loan பண்ணலாம். அப்புறம் பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஜாஸு. இது ஒரு டூ தௌசண்ட் எயிட்டீன் லாஸ்ட்டு, ஒரே ஓனர் வண்டி. கிலோமீட்டர் அறுபத்தெட்டாயிரம் ஓடி இருக்குது. Proper company service record. இது ஒரு T N twenty three registered vehicle வந்து பார்த்தீங்கன்னா well maintained proper service record vehicle தான் இதுவும். இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழே கால் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸர் இல்லை. நேரில் வரவங்க கம்பல்சரி நெகோஷியல் பண்ணி பண்ணி கொடுக்கலாங்க. நிசான் டெரனோ. இது ஒரு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் மாடல், ஒரே ஓனர் வண்டி, Erode thirty three registered. Kilometre வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓடி இருக்குது. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்குறாங்க. அஞ்சே கால் ரூபா ஃபைனல் சொல்கிறோம். ப்ரைஸ் ஃபிக்ஸர் இல்லை. இயர் அண்ட் ஆஃபருக்கு நேரில் வரவங்களுக்கு கம்பல்சரி நெகோஷியல் பண்ணி பண்ணி கொடுக்கலாம். பேங்க் லோன் வந்து ஒரு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் பேங்க் லோன் பண்ணலாங்க. Erode தேர்ட்டி த்ரீ நம்பருங்க. இப்போ நம்ம அடுத்து வந்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஜெஸ்ட்டு ஆட்டோமேட்டிக். இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம், ஒன்று இருபது கம்பெனி சர்வீஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு. இது வந்து லோக்கல் திருச்செங்கோடு ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள். இது ப்ரைஸ் வந்து நாலு தொண்ணூறு கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸர் இல்லை. நேரில் வரவங்களுக்கு கம்பல்சரி நெகோஷியல் பண்ணி கொடுக்கலாம். பேங்க் லோன் ஒரு மூன்றரை லட்ச ரூபா வரைக்கும் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Honda City two thousand thirteen dolphin shape vari variant. இது ரெண்டு ஓனர் வெஹிக்கிள். கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ஓடி இருக்குது. Proper company service record. Tyre point வந்து பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். வெஹிக்கிள் எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் கிளைம் எதுவுமே இல்லை. செகண்ட் ஓனர், லோக்கல் ரிஜிஸ்டர் local. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்குது. ஆட்டோமேட்டிக் வண்டி ஒரு நாலு நாற்பது அந்த மாதிரி கொடுக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரட். இது வந்து ஒரு ஃபுல் ஃபிட்டிங்ஸுங்க. மாருதியில் இந்த அளவுக்கு ஃபிட்டிங்ஸ் போட்ட வெஹிக்கிள் யாருனாலையும் தமிழ்நாட்டில் எங்கேயுமே இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பர் வண்டி. ஓனர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா third fourth owner, two thousand eight, ஒரே வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் தான் ஓடி இருக்கு. டயர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் எபோவ் இருக்கும். உங்களுக்கு ஃபிட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் லேம்ப்பு, அப்புறம் வந்து ஹாரன் ஃபிட்டிங் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்லேருந்து உங்களுக்கு வந்து உள்ளே வந்து இன்டீரியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. வெஹிக்கிளில் வந்து எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. அதுவும் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்பிஜி போட்டிருக்கு. உள்ள ஆம்பு சப்வூஃபர் எல்லாமே மாட்டிருக்கு. வண்டியில் ஒரு டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி கேட்குது, ஒன் எயிட்டி கேட்குது. ஒரு ஒன்னே முக்கால் ரூபா அந்த மாதிரி ஃபைனல் கொடுக்கலாம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் இல்லை, நேரில் வரவங்களுக்கு கம்பல்சரி நெகோஷியல் பண்ணி பண்ணி கொடுக்கலாம். அப்புறம் பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார். இது ஒரு two thousand nineteen model automatic வண்டி. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தாயிரம் ஓடி இருக்கு. Proper company service record. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது விஎக்ஸ்ஐ ஆப்ஷனல். இது eighty seven registered, A to Z எல்லாமே ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபதாயிரம் கேட்குது. ஒரு ஆறு ரூபா பட்ஜெட் அந்த மாதிரி ஃபைனல் கொடுக்கலாம். வண்டி வந்து வெல் மைண்டட் ஒயிட் கலர் வண்டி, ப்ராப்பராக இருக்கும். சர்வீஸ் வந்து எல்லாமே கம்பெனியில் தான் பண்ணியிருக்காங்க. இது லோன் வந்து அப் டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் பேங்க் லோன் பண்ணலாங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஆக்டோவியா. இது ஒரு two two thousand fourteen model. இது ஒரு எல்என்கே வேரியண்ட்டு, பேனரோமிக் சன்ரூஃப் வந்துடும். இதில் six airbag, A B S, alloy wheel எல்லாமே வந்துடும். ஸ்கோடா ஆக்டோவியா தொண்ணூ தொண்ணூற்றி எட்டாயிரம் ஓடி இருக்குது. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா சொல்லி ஒரு ஏழு தொண்ணூறு அந்த மாதிரி கேட்குது. ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை, நேரில் வரவங்களுக்கு கம்பல்சரி நெகோஷியல் பண்ணி கொடுக்கலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Renault Duster two thousand twelve model. இது ஒரு single owner vehicle, T N twenty two registered, proper company service record. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓடி இருக்குது. எல்லா சர்வீஸ் கம்பெனியில் பண்ணியிருக்காங்க. டயர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும். இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்க ரெனால்டு டஸ்டர் ஒன் டென் வேரியண்ட்டுங்க. இது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் தான். நேரில் வரவங்க கம்பல்சரி நேஷனல் பண்ணி பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ நான் பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெல் மகேந்திரா வெரிட்டோ. இது வந்து ஒரு single owner, T N twenty eight Namakkal registered வண்டி, ஃபேன்சி நம்பர் தான். இது D six top end variant, dual air bag A B S எல்லாம் வந்துடும். இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கேட்குது. ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை, நேரில் வரவங்க கம்பல்சரி நேஷனல் உண்டு. ஒரு டூ நைன்ட்டி அந்த மாதிரி வெரிஃபைல் கொடுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா. இது ஒரு Marazzo two thousand nineteen model. இது ஒரு டாக்டர் யூஸ்டு வெஹிக்கிள். வெறும் ஐம்பத்தையாயிரம் ஓடி இருக்கு. ஏ டு ஜெட் எல்லாமே ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இதில் dual air bag, A B S, extra alloy wheels, chrome fittings எல்லாம் போட்டிருக்காங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்குது. ஒரு பத்து ஐம்பது அந்த மாதிரி ஃபைனல் கொடுக்கலாம். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் தான். இது பேங்க் லோன் வந்து அப் டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு nine to nine point five வரைக்கும் பேங்க் லோன் பண்ணலாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டொயோட்டாவோட Etios Liva two thousand nineteen model, ஒரே ஓனர். இது வந்து T N forty eight Srirangam registered. இது வந்து கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறும் நாற்பதாயிரம் ஓடி இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டு. இது உள்ள சீட் கவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் வந்து brand new leather seat covers போட்டிருக்காங்க. டயர் பாயிண்ட் வந்து செகண்ட் செட் நாலு டயருமே புது டயர் போட்டாங்க. வண்டியில் எந்த மாதிரி ரீப்ளேஸ்மெண்ட் கிளைம் எதுவும் இருக்காது. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குது. ஒரு ஆறு நாற்பது அந்த மாதிரி ஃபைனல் கொடுக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஜீப் காம்பஸுங்க. இது வந்து ஒரு டூ தௌசண்ட் எயிட்டீன் லாஸ்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜீப் காம்பஸில் லிமிடெட் ப்ளஸில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த பேனரோமிக் சன்ரூஃபு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஏர் பேக் வேரியண்ட்டு.
எல்லாமே வந்து டயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் எபோவ் தான் இருக்கும். ஒரு பிளாக் விரும்புகிறவங்களுக்கு அருமையான வண்டி. இது வந்து Madurai registered, second owner. Kilometre வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓடி இருக்குது. வெல் மெயின்டெட், எல்லாமே கம்பெனி சர்வீஸ், ஒரிஜினல் கிலோமீட்டருங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு ரூபா சொல்கிறாங்க. ஒரு பத்து எண்பது அந்த மாதிரி ஃபைனல் கேட்குறாங்க. இது டேரக்ட் ஆர்சி ஓனர் வண்டி தான். ப்ரைஸ் வந்து நேரில் வரவங்க கம்பல்சரி நெகோஷியேட் பண்ணி பண்ணி கொடுக்கலாம். நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா எம்ஜி ஹெக்டார். இது வந்து ஒரு two thousand twenty one last twenty two. இது வந்து ஒரு பெட்ரோல் வேரியண்ட் எம்ஜி ஷைன் வேரியண்ட்டுங்க. இதில் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா extra leather seat covers, tyres வந்து செகண்ட் செட் டயர்ஸு, leather seat covers எல்லாமே போட்டிருக்காங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு முப்பத்தி மூணாயிரம் ஓடி இருக்குது. Proper company service record. இது வந்து டிஎன் ஃபார்ட்டி நைன் ரிஜிஸ்டர்ட், ஒரே ஓனர் வண்டி. ஏ டு ஜெட் எல்லாமே இதுலேயும் உங்களுக்கு சன்ரூஃப் எல்லாமே வந்துடும். Proper company service record. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு ஐம்பது கேட்குது. Direct customer vehicle, R C owner வண்டி. ப்ரைஸ் ஃபிக்ஸர் இல்லைங்கன்னா நேரில் வரவங்களும் கம்பல்சரி நெகோஷியேட் பண்ணி பண்ணி கொடுக்கலாம். லோன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று ரூபாய்க்கு மேலே வரைக்கும் லோன் பண்ணலாங்க. அது அப்புறம் பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா எக்ஸ்யூவி ஃபைவ் டபுளோ. இது வந்து ஒரு two thousand sixteen variant W டென்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா சன்ரூஃப் வந்துடும். டிஎன் எழுபத்தி மூணு நம்பர், ஒரே ஓனர். கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Proper company service record. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா சொல்கிறாங்க. ஒரு பதினொன்று எண்பது அந்த மாதிரி ஃபைனல் கிடைக்குங்க. இப்போ நான் பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா மராசோ. இது ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டாப் வேரியண்ட்டு. இது இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று எண்பது கேட்குது. கிலோமீட்டர் வெறும் அறுபத்தி எட்டாயிரம் ஓடி இருக்குது. Proper company service record. இது ஒரு ஃபேன்சி நம்பர், சிங்கிள் டிஜிட் மூணாம் நம்பர் வண்டிங்க. இது ஏ டு ஜெட் எல்லாமே ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இது டாப் எண்டில் எம் எயிட்டு. இதில் உங்களுக்கு dual airbag, A B S, alloy wheel எல்லாமே வந்துடும். இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று எண்பது கேட்குது. லோன் வந்து அப் டு உங்களுக்கு டென் லேக்ஸ் வரைக்கும் லோன் பண்ணலாங்க. இப்போ நான் பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் கிராண்ட் ஐ டென். இது ஒரு டூ தௌசண்ட் நைன்டீன் மாடல், ஒரே ஓனர் வண்டி. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் ரூபா கேட்குறாங்க. பேங்க் லோனே வந்து ஒரு நாலரை வரைக்கும் பண்ணலாம். ஒரு சின்ன வண்டி, காம்பேக்டான வண்டி வேணுங்கிறவங்க தாராளமாக இந்த வெஹிக்கிள் போகலாம். இது உங்களுக்கு பேங்க் லோன் வந்து நாலரை வரைக்கும் பண்ணலாம். இது கிலோமீட்டர் உங்களுக்கு இருபதாயிரம் ஓடின வண்டிங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ. இது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் லேட்டஸ்ட் வண்டி. இது ஒரே ஓனர் வண்டிங்க. வெறும் பதினேழாயிரம் ஓடி இருக்குது. ஏ டு ஜெட் எல்லாமே ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் தான் இது. உங்களுக்கு இது செவன் சீட்டர் வந்துடும் உங்களுக்கு. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அறுபது கேட்குறாங்க. பேங்க் லோனே பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா வரைக்கும் பண்ணலாம். ஒரு அஞ்சு ஐம்பது அந்த மாதிரி ஃபைனல் கிடைக்கும். மாருதியில் ஈகோ வண்டி ப்ராப்பராக இருக்கும். டயர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் தெளிவாக இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு அறு எழுபது பர்சன்டேஜ் இருக்குது. வண்டியில் எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் கிளைம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ப பம்பர், கேரியர் எல்லாமே போட்டிருக்காங்க. ஈகோ லேட்டஸ்ட் மாடல் போகிறவங்க தாராளமாக இந்த வண்டி எடுக்கலாம். வெறும் லோ கிலோமீட்டர் ஒன்று வண்டிங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா எட்டியோஸ் லிவா, ஒரு டீசல் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினொன்று. இது ரெண்டு ஓனர் வண்டிங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரரூவா கேட்குறாங்க. வண்டி வெல் மெயின்டென்ட்டு. வண்டியில் எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் கிளைம் எதுவுமே இருக்காது. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓடி இருக்குது. மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு வரைக்கும் எதிர்பார்க்கலாம். செலவில்லாத வண்டி. உங்களுக்கு ஸ்பேர்ஸ் வந்து உங்களுக்கு மாருதிக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டொயோட்டா தான். இது நம்ம மூணு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குது. ஒரு மூணு ரூபா பட்ஜெட் அந்த மாதிரி ஃபைனல் கொடுக்கலாங்க.